Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் சாரா ஏப்ரஹாம். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. சங்கீதம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் அஹ், எட்டாவது வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். எவ்வளவு ஒரு அழகான வசனம். ஆண்டவர் நமக்கு நடக்க வேண்டிய வழியை காட்டுகிற தேவனாய் இருக்கிறார். அஹ் நம்மள கண்ணை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லுகிற தேவனாய் இருக்கிறார். அதுதான், நான் உனக்கு வழியை காட்டுவேன், உன் மேல என் கண்ணை வைப்பேன், நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஸோ இந்த நாளில நீங்க நினைத்து கொண்டிருக்கிற காரியங்கள், நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிற காரியங்கள், உங்களுக்கு எதிராக வந்திருக்கிற காரியங்கள் எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட கையில கொடுத்துட்டு, ஆண்டவரே நீங்க எனக்கு வழிகாட்டுங்க, எனக்கு ஆலோசனை சொல்லுங்க, என் மேல உங்களுடைய கண்களை வைங்க. நம்முடைய தெய்வம் பேசுகிற தெய்வம், நம்முடைய தெய்வம் காண்கிற தெய்வம். கர்த்தர் நம்மளை கைவிடவே மாட்டாரு. கவலைப்படாதீங்க. இந்த நாளில கர்த்தர் நம்மளை வழி நடத்திட்டு எல்லா சூழ்நிலையிலும் அவர் வழி நடத்துவார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம். இயேசு சுவாமி, ஆண்டவரே நீர் எங்க மேல கண்களை வைத்து எங்களை வழிகாட்டுகிற தேவனா இருக்கிறீரப்பா, அதற்காக நன்றி இயேசு சுவாமி. ஆண்டவரே எங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிற தேவனா இருக்கிறீர். இந்த புதிய நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளில உங்களுடைய ஆண்டவரே ஆலோசனை எங்களுக்கு தேவை, உங்களுடைய வழி எங்களுக்கு தேவை. ஆண்டவரே நீர் எங்க மேல உங்களுடைய கண்களை வைக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே எல்லாரோடும் யாரெல்லாம் ஆண்டவரே அலைந்து திரிந்து ஆண்டவரே புதிய வழி கிடைக்குமான்னு ஆண்டவரே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ ஏசப்பா, எல்லாருக்கும் ஆண்டவரே நீர் உம்முடைய வழியை காட்ட வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒவ்வொரு வியாதியஸ்ல நினைக்கிறேன்ப்பா, தொட்டு சுகப்படுத்துங்க எஸ் சுவாமி. முதியோர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, கைவிடப்பட்டவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கிருபை அவங்களோடு கூட இருக்கட்டும், உம்முடைய வழி அவங்க பார்க்கட்டும் இயேசு சுவாமி. அதே நேரத்துல ஏசப்பா இந்த நாளில எல்லா ஊழியக்காரர்களையும் மிஷினரிகளும் நாங்கள் உம்முடைய பாதப்படியில வைத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வழியை காட்டுகிற தேவன் ஐயா ஆண்டவரே, உம்முடைய ஆலோசனைகளை சொல்லி அவங்கள ஆண்டவரே நீர் கைட் பண்ணுங்க இயேசு சுவாமி. கஷ்டப்பட்டு கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். தூர தேசத்துல படிக்கிற பிள்ளைகளுக்காக, அவங்களுடைய குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே எல்லா விதமான ஆண்டவரே பொல்லாத காரியங்களுக்கு எல்லாரையும் விலக்கி காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. விசாக்காக பிஆருக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆண்டவர் நன்மை அதை தருவீர் இயேசு சுவாமி. உம்முடைய கண்கள் எங்க மேல இருக்கிறதுனால எங்களுக்கு பெஸ்ட்டை நீர் தர வல்லவராய் இருக்கிறீர் ஏசப்பா. இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் நாங்கள் ஆண்டவரே ஏசப்பா உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும். காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக கர்த்தருடைய கரத்துல எல்லாத்தையும் கொடுத்துருங்க. அவர் வழி காட்டுகிற தேவன், நமக்கு ஆலோசனை சொல்லுகிற தேவன், நம்மளை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். God bless you all. Thank you so much. Have a blessed day.